சபரிமலையில் நேற்று ஒரே நாளில் அதிகபட்சமாக 1,17,000 பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். மேலும் ஏராளமான பக்தர்கள் 6 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம். சிவசபாபதி, முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
சபரிமலை ஐயப்பன் கோவில்ல மண்டல காலத்திற்காக நடை திறக்கப்பட்டதிலிருந்து பாத்தீங்கன்னா திறக்கப்பட்ட ஒரு 5 நாட்கள் கடும் பக்தர்களுடைய நெருக்கடி ஏற்பட்டுச்சு. மாலையிலிருந்து வந்த பக்தர்கள் எல்லாமே சபரிமலையில குவிஞ்சதுனால பல நெருக்கடி ஏற்பட்டுருச்சு பக்தர்களிடையே. இதைத் தொடர்ந்து கேரளா உயர்நீதிமன்றம் பக்தர்கள் வந்து ஐயப்பனை தரிசிக்கணும் செய்யறப்போ அவங்க வந்து எந்தவித நெருக்கடியிலையும் சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடி பதிவை குறைக்க சொல்லியிருந்தாங்க. உடனடி பதிவை குறைத்ததை தொடர்ந்து பக்தர்களுடைய எண்ணிக்கை குறைவா வந்ததுனால எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சுலபமா ஐயப்பனை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாயிடுச்சு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் கேரளா உயர் நீதிமன்றம் பக்தர்களின் வருகையை பொறுத்து உடனடி பதிவை வந்து அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவிட்டதின் பேர்ல வந்து நேற்றும் நேற்று முன்தினமும் தேவசம் போர்டும் கேரளா போலீசாரும் பக்தர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தியதுனால இந்த மண்டல கால பூஜையின் போது அதிகபட்சமா நேற்று பாத்தீங்கன்னா 1,17,350 பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பக்தர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமானதுனால பாத்தீங்கன்னா மரக்கூட்டத்திலிருந்து சபரிமலை சன்னிதானம் வரைக்கும் உள்ள நடைப்பந்தல்ல கிட்டத்தட்ட 6 மணி நேரம் பக்தர்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாச்சு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அதன் பின்னர் தான் ஐயப்பனை வந்து தரிசனம் செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு. வரும் காலங்கள்ல வந்து பக்தர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு தேவையான போலீசார் எல்லாமே சபரிமலையில இருந்தாலும் பக்தர்கள் எவ்வித நெருக்கடியிலையும் சிக்காம ஐயப்பனை தரிசனம் செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்தர்களினுடைய கோரிக்கையாவே இருக்கு.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.